Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம், Second Timothy chapter two verse seven. நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். ஹல்லேலூயா. புத்தி புத்தி ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ புத்தி என்பது அவசியமான ஒரு காரியம். புத்தி இல்லாமல் ஒரு விஷயத்தை செயல்படக்கூடாது. புத்தி கர்த்தர் கொடுத்தது. புத்தியாய் செயல்பட வேண்டும் என்று சொல்வார்கள். ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் புத்தி. சில இடங்களில் திருமணம் நடக்கும். கையில் காசு இருக்கிறவங்க டக்கு டக்குன்னு ஏதாவது ஒன்று செய்வாங்க. சில இடங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா சாம்பாரை நல்லா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கூட்டம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற காயெல்லாம் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற வெங்காயத்தெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி அதை ஒரு கிள்ளி போட்ட சாம்பாராக கடைசியில் மாற்றிடுவாங்க. சில இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக ஒரு வீடு கட்டுற விஷயத்தில் ரொம்ப கவனமாக வீட்டில் இருக்கவங்களாம் அந்த வேலையை செய்வாங்க. சில இடத்துல அந்த வீட்டுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றுறதுக்குன்னு ஒரு ஆளை வச்சு நியமிப்பாங்க. அதுவே மாதம் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எட்டாயிரம் பத்தாயிரம் போய் நிற்கும். அந்த வேலையை வீட்டில் இருக்கிற ஒருத்தர் செய்வாங்க. அதே போல் இந்த கல்லெல்லாம் மாற்றி கொட்டுறதுக்கு ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் செலவாகும். வீட்டில் இருக்கிறவங்களே அந்த வேலையை செஞ்சு அந்த காசை சேமிப்பு பண்ணுவாங்க. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருளுவார் என்று வேதம் சொல்லிக்கிறது. படிக்கிற பிள்ளைகள் ஸ்டடீஸ் மேலே கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அது விலகுது அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் சமூகத்தில் உட்காரும்போது நல்ல புத்தியை தருவார். வேலை செய்கிறவங்க அந்த வேலையில் நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அந்த வேலையில் பண்ண முடியல, ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகுது, கோபம் வருது அப்படின்னா ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் உட்காருங்க, நல்ல ஒரு புத்தியை தருவார். நல்லா ரொம்ப அதிகமாக கோவப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. என் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் என்று சொல்லி நான் சாக்குப்போக்கு சொன்னாலும் அது தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அதுக்கு பதிலாக அவர் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் எல்லா காரியங்களும் உனக்கு புத்தியை தந்தருளுவார். நம்முடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி, வயதுக்கு தகுந்த மாதிரி, ஹைட்டு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி, காலங்களுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் உணவை உட்கொள்ள வேண்டும். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு கிடையாது. சிலர் வந்து நைட்டு பார்த்தீங்கன்னா என்ன நான்வெஜ் கிடைச்சாலும் ரவுண்டு கட்டி சாப்பிடுவாங்க. ஒரு புத்தியாக இருக்காது. நல்லா தூங்குவாங்க, காலைல எழுந்திருக்கவே முடியாது. இதுவே வாடிக்கையாச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க ஒரு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு இடத்துக்கு போனால் கூட ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியாது.
புத்தியாய் செயல்படணும். அதனால இந்த காலத்தில் சின்ன பிள்ளைங்கள்லாம் நல்லா தூக்கத்தை விரும்புகிறாங்க. காலைல எழுந்துக்கிறாங்க, ஜெபம் பண்ணுறேன்னு பண்ணுறாங்க, திருப்பி ரெண்டாவது தூக்கம் தூங்கிடுறாங்க. ரெண்டாவது ஒருத்தருக்கு தூங்கணும்னு நினச்சாலே அவங்களுக்கு புத்தியின்மை வந்துவிடும். புத்தியான ஒரு ஆசுதம் வராது, புத்தியின்மை வந்துவிடும். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், உங்கள் குடும்பத்தில் தூக்கத்தை யாராவது விரும்புகிறாங்களா? அப்படி தூக்கத்தை விரும்புகிறவங்கள ஸ்ட்ரிக்டாக யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா தப்பாக நினைக்க வேண்டாம், அது கோபமாகவும் நினைக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்கிறாரு, கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்துடுவார். சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமிங்கில் எல்லாம் ஓடுவாங்க, ஓடி வருவாங்க. ஆண்டவர் சமூகத்தில் வாங்கன்னு சொன்னால் மட்டும் நேரம் இல்லை, டைம் இல்லை, நேரம் இல்லை, டைம் இல்லை, மாற்றி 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 ஒரே விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்துடுவா. சேருகிற கூட்டம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க இல்லையா? உங்கள் பிள்ளைகளோடு கூட பேசிக்கிறவங்க, சேர்றவங்க, கூட இருக்கிறவங்க ஆண்டுடைய பிள்ளையாக இருந்தாங்கன்னா அது ஆசுதமாக மாறும். இந்த அருமையான நாளில் கூட, இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் உங்களுக்கு புத்தியை தருவாராக. புத்தியின் ஆசீர்வாதத்தால் நிரப்புவாராக. புத்தியின் கிருபையினால் நிரப்புவாராக. ஊழியத்தின் பாதையில் பல இடங்களுக்கு நான் செல்வதுண்டு, என் கூட இருக்கிறவங்களுக்குன்னு சொல்லுவதும் உண்டு. செல்லுகிற இடமானாலும் சரி, சொல்லுகிற இடமானாலும் சரி, கர்த்தர் என்னோட கூட பேசிட்டா அது ரொம்ப கவனமாக கேட்பேன். கர்த்தர் பேசிட்டான்னு உடனே நான் சொல்லிடுவேன். எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, இல்லை நம்ம ஜெயிச்சிருவோம், ஜெபம் பண்ணி ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினச்சி எத்தனையோ பேர் வீணாக போனவங்களை பார்த்துருக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மிகுந்த கவனமாக இருங்க. கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு புத்தியை தந்துருவான்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஆண்டவர் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் இரக்கங்களையும் தயவையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், புத்தியை தருவார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்புக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஓய்வு நாள் நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் அருள் புரியும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.